Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பத்தி மூணு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எண்பத்தி மூணு, கிருஷ்ணரின் ராணியை திரௌபதி சந்தித்தல். குருஷேத்திரத்தில் கிருஷ்ணரை காண வந்தவர்களில் ராஜா யுதிஷ்டரும் மற்ற பாண்டவர்களும் இருந்தனர். கோபியரிடம் உரையாடிவிட்ட அவர்களுக்கு நல்வரம் அருளிய பின் கிருஷ்ணர் யுதிஷ்டரையும் மற்ற உறவினர்களையும் வரவேற்க வந்தார். முதலில் அவர்கள் நலமாவென விசாரித்தார். உண்மையில் கிருஷ்ணரின் பாத கமலங்களை காணும் எவரையும் தீமைகள் பிடிப்பதில்லை. என்றாலும் மரியாதை நிமித்தம் கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் குசலம் விசாரித்த போது அவர் கிருஷ்ணர் தனக்கு அளித்த வரவேற்பால் மகிழ்ச்சியடைந்து பின்வருமாறு பேசினார். அன்பார்ந்த பகவானாகிய கிருஷ்ணா, முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் மகான்களுக்கும் பக்தர்களுக்கும் எப்போதும் உமது பாதரவிந்தங்களை நினைத்திருந்து பரமானந்தம் எனும் அமுதத்தை பருகி திருப்தி அடைந்திருக்கிறார்கள். அந்த அமுதம் சில வேளைகளில் அவர்களின் வாயிலிருந்து சொற்களாக வெளிப்பட்டு உமது பரமான லீலைகளை எடுத்துரைக்கின்றன. பக்தர்களின் வாயிலிருந்து புறப்படும் இச்சொல்லமுதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகையால் அதை கேட்டு பருகுபவன் பிறப்பு இறப்பு எனும் தொடர் பயணத்திலிருந்து விடுபடுகிறான். உமது வியக்துவத்தை மறப்பதன் காரணமாக எங்களுக்கு ஜடப்பிறவி ஏற்படுகிறது. ஆனால் உமது மகிமைகளை பற்றி கேட்கும் நல்வாய்ப்பை பெற்றிருப்பவன் முன்கூறிய மறதியாகிய இருளிலிருந்து வெளிப்படுகிறான். எனவே பகவானே, உமது மகிமை வாய்ந்த லீலைகளை பற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டிருப்பவனை தீமைகள் எவ்வாறு அணுக முடியும்? நாங்கள் உம்மிடம் முற்றிலும் சரணடைந்துள்ளவர்கள். உமது பாத கமலங்களை அன்றி எங்களுக்கு வேறு புகலிடம் இல்லை. எனவே எப்போதும் எங்களுக்கு நலன்களே விளையும் என்ற நம்பிக்கை எங்களுக்குண்டு. பகவானே, நீர் வரம்பற்ற அறிவு களஞ்சியம், பரமானந்த சாகரம். மனதின் கற்பனையால் எழுகின்ற செயல்களின் விளைவாக ஜட வாழ்வில் மூன்று தற்காலிக நிலைகள் ஏற்படுகின்றன. அவை விழிப்பு, துக்கம், ஆழ்ந்த தூக்கம். ஆனால் கிருஷ்ண உணர்வை பயில்பவர்க்கு ஏற்படுவதில்லை. முக்தி பெற்றவர்கள் உம்மை அடைவதை தம் இறுதி லட்சியமாக கொண்டுள்ளார்கள். நீர் உமது உள்ளுணை சக்தியாகிய யோகமாயை பயன்படுத்தி உமது சுதந்திரமான சித்தத்தின்படி உலகில் அவதரித்திருக்கிறீர். வேத கோட்பாடுகளை மனித வாழ்வில் மீண்டும் நிலைநாட்டுவதற்காக சாதாரண மனிதனைப் போல் தோன்றியிருக்கிறீர். நீர் உன்னத புருஷனாகையால் உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்திருப்பவர்களை தீமைகள் என்றும் அணுகுவதில்லை. பகவான் கிருஷ்ணர் தம்மை காண வந்தவர்களுடன் உரையாடி கொண்டிருந்த போது குரு மற்றும் யது வம்சத்தை சேர்ந்த பெண்மணிகள் சந்தித்து கிருஷ்ணரின் பரமான லீலைகளை நினைத்து மகிழ்ந்திருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரின் மனைவியருடன் திரௌபதி உரையாடி கொண்டிருந்தார். அவள் கேட்டாள், அன்பார்ந்த ருக்மணி, பத்ரா, ஜாம்பவதி, சத்யா, சத்யபாமா, காலிந்தி, சைப்யா, லக்ஷ்மணா, ரோஹிணி மற்றும் கிருஷ்ணரின் ராணியரே, முழுமுத கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் உங்களை மனைவியாக ஏற்ற சாதாரண மனிதர்களுக்கான திருமண சடங்குகளின்படி உம்மை மணந்தது எவ்வாறு என்பதை நீங்கள் எங்களுக்கு கூறுவீர்களா? இக்கேள்விக்கு முக்கிய ராணியான ருக்மிணி தேவி பதிலளித்தார். அன்பார்ந்த திரௌபதியே, ஜராசந்தனை போன்ற அரசகுமாரர்கள் நான் சிசுபாலனை மணக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார்கள். அப்போது வழக்கம் போல் எல்லா அரசகுமாரர்களும் திருமணத்தை நிறுத்த முயலும் எவரையும் தாக்குவதற்காக தயாராக ஆயுதம் தரித்து வந்திருந்தனர். ஆனால் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் ஆட்டு மந்தையிலிருந்து சிங்கம் ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்துச் செல்வது போல் என்னை கடத்திச் சென்றார். பகவான் கிருஷ்ணருக்கு இது ஒரு ஆச்சரியகரமான செயல் அல்ல. ஏனெனில் இவ்வுலகில் தன்னை மாவீரன் என்று கூறிக்கொள்ளும் எவனும் பகவான் கிருஷ்ணனின் பாத கமலங்களுக்கு கீழ்ப்பட்டவனே. அவரின் பாதரவிந்தங்களில் தம் மணிமுடி படிய எல்லா அரசர்களும் பணிகிறார்கள். அன்பார்ந்த திரௌபதியே, ஆனந்தமும் அழகும் நிரம்பியவரான பகவான் கிருஷ்ணருக்கு பிறவிதோறும் சேவை செய்திருக்க வேண்டும் என்பதே என் நிரந்தரமான விருப்பம். இதன் பின் சத்யபாமா பேசினாள். அன்பார்ந்த திரௌபதியே, என் தந்தை என் சகோதரன் பிரசேனனின் மரணத்தின் காரணமாக மிகவும் துயரிட்டிருந்தார். கிருஷ்ணர் தன் சகோதரனை கொன்று சியமந்தக மணியை திருடிச் சென்றதாக என் தந்தை பொய்க்குற்றம் சாட்டினார். உண்மையில் மணியை எடுத்துச் சென்றது ஜாம்பவான். பகவான் கிருஷ்ணர் தாம் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்காக ஜாம்பவானுடன் போர் செய்து சியமந்தக மணியை மீட்டு என் தந்தையிடம் ஒப்படைத்தார். எனவே கிருஷ்ணரின் மீது தவறாக குற்றம் சாட்டியதற்காக என் தந்தை மிகவும் மனம் வருந்தி சியமந்தக மணியை மீண்டும் பெற்ற பின் தம் தவறுக்கு பரிகாரமாக சியமந்தக மணியையும் என்னையும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அர்ப்பணித்தார். இவ்வாறாக நான் அவரின் சேவகியாகவும் மனைவியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். பின்னர் ஜாம்பவதி திரௌபதி கேள்விக்கு பதிலளித்தார். அன்பார்ந்த திரௌபதியே, பகவான் கிருஷ்ணன் என் தந்தையுடன் போர் செய்த போது கிருஷ்ணர் தம் முந்தைய எஜமானரான ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு என்பதை என் தந்தையாகிய ஜாம்பவான் அறியாமல் அவருடன் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் யுத்தம் செய்தார். அவ்வாறு யுத்தம் செய்து களைத்து போன என் தந்தை ராமச்சந்திர பகவானை தவிர வேறு யாரும் தன்னை தோற்கடிக்க முடியாத ஆகையால் தன்னை எதிர்க்கும் கிருஷ்ணர் ராமச்சந்திரனாக தான் இருக்க வேண்டும் என்று உணர்ந்து உடனடியாக சியமந்தகமணியை திரும்பி தந்தது மட்டுமின்றி என்னையும் கிருஷ்ணரிடம் ஒப்படைத்து அவரின் மனைவி ஆக்கினார். இவ்வாறாக நான் பகவானை மணந்தேன். பிறவிதோறும் அவரின் சேவைக்காக இருக்க வேண்டும் என்று என் எண்ணம் ஈடேறியது. பின்பு காலிந்தி கூறினார், அன்பார்ந்த திரௌபதியே, நான் கிருஷ்ணரை கணவராக பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடுமையான விரதங்களும் தவங்களும் அனுஷ்டித்தேன். இதை அறிந்த கிருஷ்ணர் தன் நண்பரான அர்ஜுனனுடனே என்னிடம் வந்து என்னை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் கிருஷ்ணர் என்னை யமுனை நதியின் கரையை விட்டு அழைத்துச் சென்றார். அது முதல் நான் கிருஷ்ணன் இல்லத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறேன். அவர் என்னை தம் மனைவியாக ஏற்றுக்கொண்டுள்ளார். இதன் பின் மித்ரவிந்தா கூறினாள், அன்பார்ந்த திரௌபதியே, என் சுயம்வரத்தின் போது பல அரசகுமாரர்கள் வந்து குழுமியிருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரும் அங்கு வந்து அங்கிருந்த அரசகுமார்களை எல்லாம் தோற்கடித்து என்னை தன் சேவகியாக ஏற்றுக்கொண்டார். நாய்களின் கூட்டத்தில் இருந்து மானை சிங்கம் கவர்ந்து செல்வது போல் கிருஷ்ணர் என்னை துவாரகைக்கு எடுத்துச் சென்றார். அப்போது அவரிடம் சண்டையிட்ட என் சகோதரர்கள் தோற்று போனார்கள். கிருஷ்ணரின் சேவகியாக வேண்டும் என்ற என் அவா அவ்வாறு பூர்த்தியாகியது. பின்னர் சத்யா பேசினாள், அன்பார்ந்த திரௌபதியே, என் சுயம்வரத்திற்காக என் தந்தை ஒரு சபையை கூட்டி எனக்கு வர இருக்கும் கணவரின் பலத்தையும் வீரத்தையும் பரிசோதிக்கும் பொருட்டு என்னை மணக்க விரும்புபவர்கள் பயங்கரமான ஏழு எருதுகளுடன் போரிட வேண்டும் என்று நிபந்தனை விடுத்தார். எருதுகளை அடக்க பலர் முயன்றார்கள் என்றாலும் இயலாதவர்களாய் வீடு திரும்பிச் சென்றார்கள்.
பகவான் கிருஷ்ணர் வந்து எருதுகளை விளையாட்டுப் பொருட்களைப் போல் கையாண்டு அவற்றின் மூக்கில் ச சரடேற்றி குழந்தைகள் ஆட்டுக்குட்டிகளை பிடிப்பது போல் அடக்கினார். மிக்க மகிழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக எனது தந்தை பகவான் கிருஷ்ணருக்கு என்னை மணம் முடித்து கொடுத்த பல பிரிவுகளை உடைய படை வீரர்கள், குதிரைகள், ரதங்கள், யானைகள் ஆகியவற்றுடன் சேர்த்து நூறு பணிப்பெண்களையும் அன்பளிப்பாக வழங்கினார். கிருஷ்ணர் என்னை அழைத்து வந்தபோது பல அரசகுமார்களும் அவரை தாக்கினார்கள். ஆனால் கிருஷ்ணர் அவர்களை எல்லாம் தோற்கடித்தார். இவ்வாறு கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சேவை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பின்பு பத்ரா கூறினாள், அன்புள்ள திரௌபதியே, பகவான் கிருஷ்ணர் என் தாய் மாமனின் மகனாவார். அதிர்ஷ்டவசமாக நான் அவரின் தாமரை பாத கமலங்களால் ஈர்க்கப்பட்டேன். என் உணர்வுகளை புரிந்து கொண்ட என் தந்தை என்னை கிருஷ்ணருக்கு மணம் முடித்து வைத்து ஒரு அஷோபினி சேனையும் பல சேடி பெண்களையும் மற்ற அரசு சின்னங்களையும் பரிசாக கொடுத்து விமர்சையாக திருமணத்தை நடத்தினார். வரும் பிறவிகளிலும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடையும் பேறு எனக்கு கிடைக்குமா என்பதை நான் அறியேன். எனினும் என் மறுபிறவிகளில் கிருஷ்ணரின் பாதரவிந்தங்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்திக்கிறேன். அதன் பின் லக்ஷ்மணா பேசினாள், அன்பார்ந்த அரசியே, பகவான் கிருஷ்ணனின் லீலைகளின் பெருமை பற்றி நாரதர் கூறுவதை நான் பல முறை கேட்டிருக்கிறேன். ஸ்ரீ தேவியான லக்ஷ்மியும் கிருஷ்ணனின் பாதகமலங்களில் ஈடுபாடு கொண்டிருந்தாள் என்று நாரதர் கூறிய போது அவரின் பாதரவிந்தங்களை சரணடைய வேண்டும் என்ற ஆவல் என்னுள் எழுந்தது. ஏற்கனவே நான் அவரை பற்றி எண்ணிக்கொண்டிருந்ததால் இந்த ஆவல் மேலும் தீவிரமடைந்தது. என்னிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்த என் தந்தை என் விருப்பத்தை அறிய வந்த போது என் சுயம்வரத்துக்கான திட்டத்தை வகுத்தார். அது உன் தந்தை உனக்கு ஏற்படுத்திய சுயம்வரத்தை ஒத்திருந்தது. சுயம்வரத்தின் போது என்னை விரும்பும் அரசகுமாரன் தன் அம்புகளால் ஒரு மீனின் கண்களை துளைக்க வேண்டும். உன் சுயம்வரத்திற்கும் என்னுடையதற்குமான வித்தியாசம் என்னவென்றால், உனக்கான போட்டியில் மீன் எல்லோரும் காணுமாறு உயரத்தில் திறம்பட தொங்க விட்டப்பட்டிருந்தது. ஆனால் என் விஷயத்தில் மீனை துணியால் மூடி அதன் பிம்பம் மட்டும் கீழிருந்த தண்ணீர் தொட்டியில் தெரியும்படி செய்திருந்தார்கள். இந்த விசேஷ ஏற்பாடு பற்றிய செய்தி நாடெங்கும் பரவியது. பல அரசகுமாரர்கள் நாட்டின் ப நாட்டின் பல திசைகளில் இருந்து வந்து சுயம்வர மண்டபத்தில் குழுமியிருந்தார்கள். ஒவ்வொருவரும் என்னை மனைவியாக்கிக் கொள்ள விரும்பி மீனின் கண்களை துளைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த வில்லை எடுத்து முயற்சி செய்தார்கள். பலரால் வில்லில் நாணேற்ற கூட முடியவில்லை. ஒரு சில வில்லில் ஒரு முனையில் கயிற்றை கட்டி மறுமுனையில் அதை பொருத்த முயன்றபோது சற்றே வளைந்த வில் விடுபட்டதால் ஏற்பட்ட அதிர்வினால் தாக்கப்பட்டு கீழே விழுந்தார்கள். என் சுயம்வரத்துக்கு வந்திருந்த மகாவீரர்களில் ஜராசந்தன், அம்ஷ்டன், சிசுபாலன், பீமசேனன், துரியோதனன், கர்ணன் ஆகியோரும் இருந்தனர். இவர்களால் வில்லில் நாணேற்ற முடிந்ததென்றாலும் மூடப்பட்டிருந்த மீனின் பிரதிபிம்பத்தின் உதவியால் மீனின் கண்களை அம்பால் துளைப்பது சாத்தியமாகவில்லை. புகழ்பெற்ற பாண்டவ வீரர்களுள் ஒருவனான அர்ஜுனன் நீரில் தெரிந்த பிம்பத்தின் உதவியால் மீன் இருந்த இடத்தை சரியாக கண்டு அம்பை எய்தாலும் அது மீனின் கண்களில் படாமல் போயிற்று. என்றாலும் அவனின் அம்பு மீனின் மேல் பட்டதால் மற்ற வீரர்களை விட அவன் மேலானவன் என்பது தெளிவாயிற்று. முயற்சியில் தோல்வியுற்ற வீரர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறினர். சிலர் முயற்சி செய்யாமலே வெளியேறினார்கள். இறுதியில் பகவான் கிருஷ்ணர் வில்லை கையில் எடுத்து ஒரு குழந்தை பொம்மையுடன் விளையாடுவது போல் அனாயாசமாக நாணேற்றி அம்பை பொருத்தி மீனின் பிரதிபிம்பத்தை ஒரு முறை மட்டும் பார்த்து அம்பால் அதன் கண்களை துளைத்து மீனை தரையில் வீழ்த்தினார். கிருஷ்ணரின் இந்த வெற்றி நண்பகல் அபிஜித் எனும் சுபவேளையில் நடந்தேறியது. அப்போது ஜெய ஜெய என்ற கோஷம் உலகமெங்கும் ஒலித்தது. வானவர்கள் மத்தளங்களை இசைத்தார்கள். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். அது சமயம் நான் கால் சலங்கைகள் ஒலிக்க மணிமண்டபத்தில் பிரவேசித்தேன். நான் புதிய பட்டாடைகளை அணிந்திருந்தேன். மலர்கள் என் முடியை அலங்கரித்தன. கிருஷ்ணரின் வெற்றி என்னை புலகாங்கிதமடைய செய்தது. நான் ஆனந்தத்தில் மூழ்கியிருந்தேன். என் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. சுருண்ட முடிகளால் சூழப்பட்டிருந்த என் முகமண்டலம் என் காதணிகளின் ஒளியை பிரதிபலித்து பிரகாசித்தது. நான் மெதுவாக நடந்து சென்று கையிலிருந்த அழகிய பொன்மாலையை என் பகவானின் கழுத்தில் சூட்டினேன். ஏற்கனவே பகவான் கிருஷ்ணரிடம் நான் என் மனதை பறிகொடுத்திருந்ததால் அவருக்கு மாலையிட்டதை பெரும் வெற்றியாக கருதினேன். அவரின் கழுத்தில் நான் மணமாலையை சூட்டியதும் மிருதங்கம் படகங்களும் சங்கங்களும் மத்தளங்களும் வேறு பல இசைக்கருவிகளும் ஒலிக்க பாணர்கள் இன்னிசை எழுப்ப நடன கலைகளில் சிறந்த ஆண் பெண் கலைஞர்கள் நர்த்தனமாடினார்கள். அன்பார்ந்த திரௌபதியே, பகவான் கிருஷ்ணரை நான் என் வணக்கத்திற்குரிய கணவனாக ஏற்றுக்கொண்ட போது அவரும் என்னை தன் சேவகியாக ஏற்றுக்கொண்டார். அப்போது தம் காம இச்சை நிறைவேறாமல் போனதால் ஏமாற்றமடைந்த அரசகுமாரர்கள் கோபமுற்று குழப்பம் விளைவிக்கலானார்கள். ஆனால் என் கணவர் அவர்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நான்கு கைகளையுடைய நாராயண வடிவை மேற்கொண்டு என்னை தம் ரதத்தில் அமர்த்தியபடி புகழ் பெற்ற தம் சாரங்க தனுஷை கையில் எடுத்தார். ஆனால் அவரின் திறமை வாய்ந்த சாரதியான தாருகன் ஒரு கணமும் தாமதிக்காமல் துவாரகையை நோக்கி மிக விரைவாக ரதத்தை செலுத்தினான். இவ்வாறு சிங்கம் மானை கவர்ந்து செல்வது போல் என் பகவான் என்னை அந்த அரசகுமாரர்களிடமிருந்து விரைவாக பறித்துச் சென்றார். எனினும் சில குமாரர்கள் நாங்கள் செல்வதை தடுக்க முயன்றார்கள். அது சிங்கத்தின் வழியில் நாய்கள் குறுக்கிடுவது போலிருந்தது. அப்போது கிருஷ்ணரின் சாரங்கம் எனும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் எதிர்த்து வந்த அரசகுமாரர்களின் கைகளையும் கால்களையும் சிலர் சிலரின் சிரங்களையும் துண்டித்தன. மற்றவர்கள் உயிருக்கு பயந்து போர்க்களத்தை விட்டு தப்பி ஓடினர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் உலக புகழ் வாய்ந்த துவாரகாபுரிக்குள் என்னை இட்டு சென்ற போது சூரியனைப் போல் பிரகாசித்தார். துவாரகாபுரி மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு விளங்கியது. எண்ணற்ற தோரணங்களும் கொடிகளும் நகரின் பல பகுதிகளையும் வாயில்களையும் அடைந்திருந்ததால் சூரிய கிரகணங்கள் நகரினுள் புக முடியாமல் இருந்தது. என் தந்தை என்னிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்தார் என்பதை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். எனவே கிருஷ்ணரை கணவராக அடைய வேண்டும் என்ற என் எண்ணம் பூர்த்தி அடைந்ததை கொண்டாடும் வகையில் என் தந்தை தம் நண்பர்களுக்கு உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், கம்பளங்கள் போன்ற பொருட்களை பரிசாக அளித்தார். பகவான் கிருஷ்ணர் எப்போதும் தன்னிறைவு பெற்றவர் என்றாலும் என் தந்தை தன் சுய விருப்பத்தின்படி கிருஷ்ணருக்கு பல வகையான செல்வங்களையும் படை வீரர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் ரதங்களையும் அரிய பல ஆயுதங்களையும் பரிசாக அளித்தார். இவற்றையெல்லாம் என் தந்தை கிருஷ்ணருக்கு மிகுந்த உற்சாகத்துடன் அளித்தார். அன்பார்ந்த அரசியே, என் முந்தைய பிறவிகளில் அதிசயத்தக்க பல புண்ணிய காரியங்களை செய்ததன் பலனாக இந்த வாழ்வில் முழுமுதற் கடவுளின் இல்லத்தில் பணிபுரியும் சேவகிகளில் ஒருவராக இருக்கும் பாக்கியத்தை நான் பெற்றேன் என்பதை அப்போது உணர்ந்தேன். பகவான் கிருஷ்ணரின் முக்கிய மனைவியை பேசி முடித்த பின் அவரின் பதினாறாயிரம் ராணியரின் சார்பில் ரோகிணி தாங்கள் கிருஷ்ணரின் மனைவியான சம்பவத்தை விவரித்தார்.
அன்பார்ந்த அரசியே, பௌமாசுரன் என்பவன் உலகம் முழுவதையும் வென்றபோது ஆங்காங்கிருந்த அழகிய இளவரசிகளை சிறைப்பிடித்து தன் அரண்மனையில் அடைத்து வைத்திருந்தான். இவ்வாறு நாங்கள் சிறை செய்யப்பட்ட செய்தி பகவானாகிய கிருஷ்ணருக்கு கிடைத்தவுடன் அவர் பௌமாசுரனுடன் போரிட்டு எங்களை விடுவித்தார். பகவான் கிருஷ்ணர் பௌமாசுரனையும் அவரின் சேனா வீரர்கள் அனைவரையும் கொன்றார். எங்களில் எவரையும் மனைவியாக ஏற்றுக்கொள்ளும் அவசியம் அவருக்கு இல்லாமல் இருந்தும் எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பதினாறாயிரம் எண்ணிக்கையிலான எங்கள் அனைவரையும் தம் மனைவியராக ஏற்றுக்கொண்டார். எங்களுக்கு இருந்த ஒரே தகுதி நாங்கள் எப்போதும் கிருஷ்ணரின் பாதத்தாமரைகளை எண்ணியிருந்தோம் என்பது மட்டுமே. பிறப்பு இறப்பு எனும் சுழலில் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு சிறந்த வழியாகும். அன்பார்ந்த திரௌபதியே, நாட்டையோ சாம்ராஜ்யத்தையோ அல்லது ஸ்வர்க்கத்தையோ அடையும் விருப்பம் எங்களுக்கில்லை. இவ்விதமான லௌகிக செல்வங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆவல் எங்களுக்கில்லை. யோக சித்திகளை பெற வேண்டும் அல்லது பிரம்மதேவனின் உயர் பதவி அடைய வேண்டும் என்ற ஆசையும் எங்களுக்கில்லை. சாலோக்கியம், சாருஷ்டி, சாமீபியம், சாயுஜ்ய ஆகிய முக்தி நிலைகளை பெற வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பவில்லை. இந்த சிறப்புகளில் எதுவும் எங்களை ஈர்க்கவில்லை. பிறவிதோறும் பகவான் கிருஷ்ணரின் பாதத்துளியை தன் மார்பில் தாங்கியிருப்பதையே விரும்பினோம். விருந்தாவனத்தில் பசுமைக்கும் சிறுவனாக கிருஷ்ணன் வலம் வரும்போது அவரின் பாத கமலங்களில் படும் தூசியம் பெறுவதை மட்டுமே நாங்கள் விரும்புகிறோம். விருந்தாவன தெருக்களில் புல் பூண்டாக விழுந்து கிருஷ்ணரின் பாத கமலங்களால் மிதிக்கப்படுவதே முக்கியமாக கோபியர்களும் ஆயர்களும் ஆதிவாசி பெண்களும் மிகவும் விரும்புகிறார்கள். அன்பார்ந்த அரசியே, ஒவ்வொரு பிறவிலும் இவ்வாறு இருப்பதை நாங்கள் விரும்புகிறோம். வேறு விருப்பம் எதுவும் எங்களுக்கில்லை. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் எண்பத்தி மூன்றாம் அத்தியாயமான கிருஷ்ணரின் ராணியரை திரௌபதி சந்தித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.